Hi friends, Aqua Yoga அதாவது வாட்டர் யோகா என்பது நீரில் மிதந்து கொண்டே செய்யும் ஒரு யோக பயிற்சியாகும். இப்பயிற்சி செய்வதால் வாட்டர் தெரபி மற்றும் யோகாசனாஸ் இரண்டின் பலன்களையும் நாம் பெற முடியும். கடந்த நவம்பர் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சென்னை முகப்பேர் டால்ஃபின் ஸ்விம்மிங் பூலில் விருக்ஷ பத்மாசனா என்ற யோகா போஸில் தொடர்ச்சியாக எந்தவித சப்போர்ட்டும் இல்லாமல் டூ ஹவர்ஸ் தேர்ட்டீன் மினிட்ஸ் தண்ணீரில் FLOAT பண்ணினேன். இதை International Book of World Records ஒரு உலக சாதனையாக அங்கீகரித்துள்ளது. அடுத்து டிசம்பர் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நான்கு மணி நேரம் நாற்பத்தி ஓரு நிமிடங்கள் தொடர்ச்சியாக எந்தவித சப்போர்ட்டும் இல்லாமல் நீரில் மிதந்து கொண்டே பல்வேறு விதமான யோகா பயிற்சிகள் செய்தேன். India Book of Records இதனை சாதனையாக அங்கீகரித்துள்ளது. இந்த இரண்டு சாதனைகளையும் எம்பெருமான் முருகப்பெருமானின் திருவடிகளில் முழுமையாக சமர்ப்பணம் செய்து உங்களுடன் ஷேர் பண்ணுவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். வேலும் மயிலும் சேவலும் துணை. திருப்புகழ் கேட்போம், முருகன் திருவருள் பெறுவோம். கொங்கணகிரி திருப்புகழ். ஐங்கரனையொத்த மனமைம்புலமகற்றி வளரந்தி பகலற்ற நினைவருள்வாயே. அம்புவிதனக்குள் வள சந்தமிழ் வழுத்தியுனை அன்பொடு துதிக்க மனம் அருள்வாயே. தங்கியதவத்துணர்வு தந்தடிமை முத்தி பெற சந்திர வெளிக்கு வழி அருள்வாயே. தண்டிகை கணப்பவுசு எண்டிசை மதிக்க வளர் சம்பிரமவதத்துடனே அருள்வாயே. மங்கைய சுகத்தை வெகு இங்கிதமெனுற்ற மனம் உந்தனை நினைத்தமய அருள்வாயே. மண்டலிகரப்பகலும் வந்த சுபரக்ஷை புரி வந்தனைய புத்தியினை அருள்வாயே. கொங்கில் உயிர் பெற்று வளர் தென்கரையில் அப்பரருள் கொண்டு உடலுற்ற பொருள் அருள்வாயே. குஞ்சர முகற்கிளைய கந்தனென வெற்றி பெறு கொங்கணகிரிக்குள் வளர் பெருமாளே. குஞ்சர முகற்கிளைய கந்தனென வெற்றி பெறு கொங்கணகிரிக்குள் வளர் பெருமாளே. கொங்கணகிரிக்குள் வளர் பெருமாளே பெருமாளே.